புடை கவிழ்வில் ஆன நீத்து கவசம் அடைய புகுமீன்கள். வானவூர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே. தொண்டர்கள் தூஜிக்கில் நீர் பக்தர்கள் சூழ போகில் உந்தீர்கள் யோகிகளே பேரணி உந்தீர்கள். திந்திரள் சித்தர்களே கடைக்கூடை செல்வீர்கள். அந்த நாடு ஆழ்வோம் நாம் மலர் படை வாராமே. வானமூர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே. அந்த நாடு ஆழ்வோம் நாம் மலர் படை வாராமே. அந்த நாடு ஆழ்வோம் நாம்.
சிவபெருமான் அவரை அடைவதற்கு தடையாக இருப்பது எது? மாயப்படையா. அந்த மாயப்படையோட போர் செய்துதான் சிவபெருமானை போய் நாம அடைய முடியுமா? ஒரு பெரிய மாய படையை போர் செய்ய படையோடு போர் செய்ய வேண்டும் என்று சொன்னால் நம்ம ஒரு படை திரட்டணும். எப்படி படை திரட்டுறதுங்கிறத இதுல மாணிக்கவாசகர் இந்த ரெண்டு பாட்டுல ரெண்டு பாட்டு ஒரு பெரிய படையை அவர் நமக்கு திரட்டி காட்டுகிறார். பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன சொல்றாரு? ஒரு படைன்னு சொன்னா ஒரு கூட்டம் போகும்போது முதல்ல வந்து வாழ் ஏந்தி கொண்டு போவார்கள். அந்த காலத்துல வாழ் மங்களம்னு இருக்கு. முதல்ல வாழ் தான் போகுது. ஞான வாழ் முன்னால போகுதான், பின்னால நாத பறை போகுதான். இந்த நான் காலையில சொன்னது மாதிரி இந்த சிவாய நம்ம மந்திரம் முழக்குகிற வீரர்கள் நாத பறை போகுதான். அதுக்கு பிறகு என்ன போகுதான்? இந்த மதியாகிய வெண் குடை போகுதான். நீற்று கவசம் இருக்கான். அந்த வீரர்களா ஏதோ திருநீரை கவசமா அணிஞ்சிருக்காங்களா. இதையெல்லாம் கொண்டு மாயப்படை சாதாரண படை இல்லை. ஆறு கோடி மாயா சக்திகள் வேறு வேறு தம் மாயைகள் தொடங்கின. அதாவது சாதாரண படையில உலக போர்னா இவ்வளவு ஆறு கோடி பேர் இது வரைக்கும் சண்டை இருந்தது. ஆனா நமக்குள்ள நம்ம சிவபெருமான போகணும்னு நினைச்சா ஆறு கோடி படை நமக்குள்ள சண்டை போடுதான். இதை வெல்ல வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் இதை அணியுங்கள், ஞான வாழை ஏந்துங்கள், நாதப்பறை செய்யுங்கள், மதி வெண்கொடையை கவியுங்கள், ஆன நீற்று கவசத்தை அணியுங்கள். அதோட மட்டுமில்ல, இந்த சரியை கிரியை யோகம் ஞானம் நாளை அடுத்து வரிசை சொல்றார். தொண்டர்கள் தூசி செல்வி. இந்த படையில நாலு வகை படை. முன்னால போற படைக்கு பேர் தூசி படைன்னு பேர். அது யாரா? தொண்டர். தொண்டர்ங்கிறவங்க சரியை செய்யறவங்க. தொண்டர்கள் தூசி செல்வி. பக்தர்கள் சூழப்போடி. பக்தர்கள் அவங்கள கொடையை சுத்தி எல்லாரும் சுத்தி வர்ற படை. பக்தர்ங்கிறவங்க யாருன்னா கிரியை செய்யறவங்க. கிரியை செய்பவர்கள் பக்தர்கள். ஒன்றிரல் யோகிகளே பேரணி உண்டீர்கள். சரியை கிரியை பின்னாலே யோகிகள்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்களா, இவங்க முன்னால தூசி படை போக சுற்றுப்படை போக இவங்க பின்னால ஒரு பேரணியா போறாங்களா. இவங்களுக்கு பின்னால ஞானம் உணர்ந்த சித்தர்கள் இருக்காங்களே, அந்த சித்தர்களை தான் பூனைப்படையில கடைசியில வர்ற படை. அப்ப அந்த பூனைப்படையாக இந்த எல்லாரும் சென்றீங்கள். நாம எல்லாரும் போய் என்ன செய்வோம்? இந்த அண்டர்படை வாராமல் நம்ம படையை பார்த்தோம்னா அண்டர்படையெல்லாம் ஓடி போயிருமா. இந்த அண்டர்படை வாராது அண்டர் நாட்டை நாம் கைப்பற்றுவோம், அண்டர் நாடு ஆழ்வோம் என்று நம்மளெல்லாம் ஒரு படையை எடுத்துக்கிட்டு அவர் கூப்பிடுறாரு. அதான் திருப்படை.
திருவெண்பா திருப்பெருந்துறையில் அருளியது அணைந்தோர் தனிமை திருவருள் மாலை வருகிறது. இந்த பதிகத்தை எல்லாரும் சேர்ந்து பாடுவோம்.
செய்ய வினை இரண்டும் வென்றகல மெய்யுருகி பொய்யும் பொழியாதாரும் செய்கேன் செய்ய திருவார் பெருந்துறையான் தேனுண்டு சென்றி மறுவாதிருந்தே.